ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 562, போதனா நாள் 13/1/1978 வெள்ளிக்கிழமை. நீயே செய்வதாக சொல்கிறாயே, யாராவது பிரதிகூலத்தை விரும்புவார்களா? அனுகூலம் வரும்படியே செய்யேன், பிரதிகூலம் வருமென்று தெரிந்ததை செய்யாமலாவது இரேன். இன்னபடி செய்ய திட்டமிட்டு அது செய்து முடிக்கின்றாயா? எப்படி முடிக்க முடியும்? நான் செய்வோன் என்று அபிமானித்து செய்தது ஒரு காலம், பலன் வருவது பிந்திய காலம்தானே. அந்த பிந்திய காலத்தில் முன்பிருந்த மனோபாவம் யாருக்காவது நிலைத்திருக்கிறதுண்டா? ஆகையால் அப்போது விரும்பின பலன் இப்போதும் சரி என்று வர முடியுமா? ஆகையால் எல்லாம் மாறி மாறி வருவதைக் கண்டு எதிலும் பற்று வைத்தால் துக்கம் தரும் என்று கண்டு சாட்சியாகி நிற்பதே நிம்மதிக்கு இடம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.